Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். காகத்திற்கு சாதம் வைக்கும்போது இந்த தவறை நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. இதனால வீட்டிற்கு கஷ்டம் வரும். காகம் நம் வீட்டில் இந்த திசையில் கரைஞ்சா அதனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம் இந்த பதிவில். அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட நம்முடைய இருக்கிற எச்சில் சாப்பாடை இந்த ரெண்டு உயிர்களுக்கு மட்டும் நீங்கள் வைக்கவே கூடாது. அதனால பெரும் பாவம் உண்டாகும். எந்த ரெண்டு உயிருக்கு வந்து எச்சில் சாப்பாடை வைக்கக்கூடாதுன்னு பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. காகம்னு சொன்னது நம் ஞாபகத்துக்கு வருவது என்னன்னா நம்முடைய முன்னோர்கள் தான். நம்முடைய குடும்பத்தில் இறந்து போனவர்கள் நம்மை காண்பதற்காக இந்த பூலோகத்திற்கு திரும்பி வருவாங்க அப்படின்னு நம்பிக்கையில தான் நாம் ஒவ்வொரு அமாவாசை தினங்கள்லையுமே சாப்பாடு சமைச்சு காகத்திற்கு நாம் வைத்து வழிபாடு செய்கின்றோம். பூலோகத்தில் திரும்பி வருவாங்க அப்படின்னு நம்பிக்கையில். இறந்த ஆத்மா இந்த பூமிக்கு நேரடியாக வர முடியாது. அதனால இறந்த அந்த ஆத்மாக்கள் காகத்தின் ரூபத்தில் நம்முடைய பூமிக்கு வருவதாக சாஸ்திரம் இப்படி சொல்லப்படுது. முன்னோர்களின் வழிபாட்டில் இந்த காகத்திற்கு நாம் முன்னுரிமை கொடுக்கிறோம். அதோடு மட்டும் அல்லாமல் யமலோகத்தில் வாசலில் யமனுக்கு வாகனமாக இந்த காகம் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு இருக்குது. சனி பகவானுக்கு வாகனமாக இருப்பதும் இந்த காகம்தான். இப்படி சொல்லிட்டே போகலாம். நம்முடைய இந்து சாஸ்திரத்தின்படி காகத்திற்கு பல வகையில முன்னுரிமை கொடுத்து இருக்கிறோம். இப்படிப்பட்ட காகத்திற்கு சாதம் வைக்கும்போது நாம் செய்யக்கூடாத சில தவறுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். காகம் இந்த திசையில் கரைந்தால் என்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதா இந்த வீடியோ. தொடர்ந்து வீடியோ முழுமையாக பார்த்துட்டே இருங்க. காகத்திற்கு சாதம் வைக்கும்போது முக்கியமாக நாம் எச்சில் சாப்பாட்டை வைக்கவே கூடாது. இது நாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இருந்தாலும் இந்த இடத்துல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எச்சில் சாப்பாடை வைக்கக்கூடாதுன்னு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மீதம் இருக்க எச்சில் சாப்பாடாக இருந்தால் அதை வீதியில் வரும் நாய்களுக்கு வைக்கலாம். ஆனால் காகத்திற்கு வைக்க வேண்டாம். நான் சொன்ன மாதிரி ரெண்டு உயிர்களுக்கு எச்சில் சாப்பாடை வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன். அதில் முதல் உயிரி வந்து காகம், ரெண்டாவது பசுமாடு. எக்காரணம் கொண்டும் இந்த ரெண்டு உயிர்களுக்கு மட்டும் எச்சில் சாப்பாடை வைக்க வேண்டாம். காகம் பசுமாடு வந்து இலையில அதுவாக எடுத்து எச்சில் சாப்பாடை சாப்பிட்டா அதனால நமக்கு தோஷம் எதுவும் ஏற்படாது. ஆனால் நம் கையால் எச்சில் சாப்பாடை வைக்க வேணாம். அதனால நமக்கு ஒரு கஷ்ட நிலை, குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இந்த மாதிரிலாம் வரும். அதனால் இந்த காகம் பசுமாட்டிற்கு எச்சில் சாப்பாடை வைக்கவே வச்சிடாதீங்க. அடுத்ததாக உடலளவில் சுத்தம் இல்லாதவங்க காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது. பெண்கள் தீட்டான சமயத்திலையுமே காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டாம். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்து காலையில் தீட்டுடன் இருக்கும் அந்த சமயத்திலையுமே சுத்தமில்லாத சமயத்தில் காகத்திற்கு சாதம் வைக்கவே கூடாது. இப்போ அசைவ சாப்பாடை வந்து உங்கள் கையால் காகத்திற்கு வைக்க வேண்டாம். வீட்டில் வந்து நம்ம அசைவம் சமைச்சாலுமே பரவாயில்ல, அதுக்கு முன்னாடியே ஏதாவது அரிசி பிஸ்கட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நீங்கள் காகத்திற்கு வைக்கலாமே தவிர அசைவ சாப்பாடை உங்கள் கையால் காகத்திற்கு வைக்க வேண்டாம். காகம் இயற்கையாகவே புழு பூச்சியை வந்து உணவாக தான் சாப்பிடும். இருந்தாலும் உங்கள் கையால் காகத்திற்கு அசைவ சாப்பாடை கொடுக்க வேண்டாம். ஒரு வீட்டு வாசல்ல இருந்து காகம் கரைஞ்சிச்சுன்னா அந்த வீட்டுக்கு விருந்தாளி வருவாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லுவோம். இது வந்து பலருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இப்போ காகம் வந்து கிழக்கு பகுதியில் இருந்தும் தெற்கு பகுதியிலிருந்தும் கரைஞ்சிச்சுன்னா நம்முடைய வீட்டில் வந்து சந்தோஷம் அதிகரிக்கும். புதிய முயற்சி நம்ம செஞ்சாலுமே அதில் வெற்றி கொடுக்கும். தன லாபம் சுபம் எல்லாமே உண்டாகும். இப்போ அடுத்ததாக வந்து தென்மேற்கு பகுதியிலிருந்து காகம் கரைஞ்சிச்சுன்னா அது உங்களுடைய வீட்டிற்கு அதிகப்படியான நன்மையை உண்டாக்கும். தென்மேற்கு பகுதியிலிருந்து காகம் கரைந்தால் உங்களுக்கு ரொம்ப நாளாக வரவேண்டிய இடத்திலிருந்து பணம் வரவேண்டிய இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக பண வரவு கூடிய விரைவிலேயே வரும். தென்மேற்கு பகுதியில் காகம் கரைந்தால். இப்போ தென்கிழக்கு பகுதியிலிருந்து காகம் கரைந்தால் எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். எதிரிகள் இல்லாமலே போயிடுவாங்க தென்கிழக்கு பகுதியில் கரைஞ்சிச்சுன்னா. அதோட எதிரி கூட நண்பராக மாறும் சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். காகம் மேற்கு பகுதியிலிருந்து கரைந்தால் மழை வருவதாக அறிகுறின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. வடகிழக்கு, வட மேற்கு, வடக்கு திசை இந்த திசைகள்ல இருந்து காகம் கரைஞ்சிச்சுன்னா அது உங்களுக்கு எதிர்பாராத நஷ்டத்தை ஏற்படுத்தும். எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது தான் நல்லது. இருந்தாலும் காகம் வந்து நமக்கே தெரிஞ்ச விஷயந்தான். இந்த திசையில் கொஞ்சம் கரைஞ்சிச்சுன்னா நன்மை இருக்குது, அப்போ இந்த திசையில் க கரையும் போது கொஞ்சம் கஷ்டம் இருக்குன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஜாக்கிரதையாக இருக்கிறதா நல்லது. இப்போ உங்களுடைய வீட்டிலும் காகம் எந்த திசையில் எந்த எப்படி கரையுது, உங்கள் வாழ்வில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே காகம் உங்களுக்கு முன்கூட்டியாக தெளிவுபடுத்துதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லது நினைப்பவர்களுக்கு எப்பொழுதுமே நன்மை தான் உண்டாகும். கெட்டது நினைக்கிறவங்களுக்கு எப்போ நல்லா இருந்தாலும் சரி கூடிய சீக்கிரம், அதாவது கூடிய சீக்கிரம் சொல்ல வரல, எப்போ என்ன நடக்குமோ அது கடவுளுக்கு தெரியும். அதனால் எப்பொழுதுமே நல்லதே நடங்க, நல்லதே நடக்கும். நல் நன்றி. அது மட்டும் இல்லாமல் Athithi bhairavi Anmegam யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து என்னோடய வீடியோ அடுத்தடுத்து கொடுக்குறேன். நன்றி.